வெற்றிவேல் முருகனுக்கு அரோகுரா. காலபுருஷனுக்கு நான்காவது ராசிதான் இந்த கடகராசி. இந்த கடகராசியின் அதிபதி தான் சந்திர பகவான். ஒளியின் கிரகமான சூரிய பகவானின் அனுக்கிரகத்தை பெற்று பூமியில் பிரகாசிக்கும் கிரகம் இந்த சந்திரன். இப்படிப்பட்ட சந்திரன் சூரியனுடன் இணைந்து அமாவாசை யோகமாகவும் சூரியனுக்கு 7க்கு 7ஆக பௌர்ணமி யோகமாகவும் செயல்படுகிறது. நவக்கிரகங்களில் ஒளிக்கிரகங்களில் அரசி ராணி என்று அழைக்கப்படும் இந்த சந்திரன் முழுமதி நிறைமதி என்று அழைக்கப்படும் இந்த சந்திர பகவான் ஒரு மனிதருக்கு குளிர்ச்சியான வாழ்க்கையையும் இன்பமான வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் மனதில் ரம்மியமான வாழ்க்கையில் மிக பெரும் யோகத்தை கொடுத்து ஒரு மனதசனை குதூகலத்தில் இருக்க வைக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் ஒரு மாமனிதன். திங்கட்கிழமை பிறந்தால் என்ன நடக்கும் என்பதுதான் இன்றைய கேள்வி. பொதுவாகவே 7 கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்தபடியாக வரும் கிழமை திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சந்திர பகவானி அருளாசியும் அம்பிகை சக்தி தேவியில் உமையவளின் பொருளாசியும் பெற்றவர்களாக தான் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் இந்த 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி பிறந்தவர்களும் ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களும் கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களும் சந்திரஹோரையில் அவதாரம் செய்த திங்கட்கிழமை பிறப்படுத்தவர்களும் அம்பிகையின் அருளாசியும் பொருளாசியும் பெற்று இப்பூமியில் மிக பெரும் தந்திரியாக மிக பெரும் யோகசாலிகளாக இயற்கையாகவே வந்து விடுகிறார்கள். இவருக்கு பிரபஞ்சமும் இவருக்கு இயற்கையான நீர்வள யோகத்தையும் பூமியின் யோகத்தையும் அடுக்குமாடி கட்டட யோகத்தையும் இப்பூமியில் இவர்களுக்கு கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் இவர்கள் காலபுருஷனுக்கு 4 என்று சொல்லக்கூடிய கடகமனை இவர்களுக்கு வீடு, மனை, ஸ்திரச்சொத்து யோகம், அடுக்குமாடி யோகம், நீர்நிலை சொத்து யோகம், பயிர் வகை லேண்ட்ஸ்களை கொடுத்து இவர்களை பூமியின் யோகாதிபதியாக, பூமியின் ராஜ யோகாதிபதியாக இந்த முழுமதி சந்திர பகவான் இவர்களுக்கு வைத்து விடுகிறார். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்லலாம். ஏனெனில் காலபுருஷனுக்கு யோகக்காரன் பூர்வ புண்ணியாதிபதி என்று அழைக்கப்படும் சந்திரனுக்கு சந்திரனுக்கு சூரிய பகவானுக்கு 12ஆம் வீட்டில் இந்த நிறைமதி சந்திரன் வரும்போது இதுக்கு மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் இந்த சந்திர ராசி பிறந்தவர்களுக்கும் திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு கிடைக்கின்றது. இவருக்கு தனாதிபதியாக சூரிய பகவானே வருவதால் இவர்கள் இயற்கையிலேயே சக்தியும் சிவன் சக்திங்கிறது சிவசக்தி யோகத்தில் உள்ள மிகவும் தந்திரியாக மிகப்பெரும் மன ரம்மி படைத்தவராக இருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒன்றுக்கு 4 முறை யோசித்து தான் செல்வார்கள். ஏனெனில் இவர் மனோகாரகன் சந்திரன் அல்லவா? இந்த சந்திர பகவான் அருளாசி பெற்று ஒரு காரியத்தை செய்து வைத்தால் அதில் முழு தீவிரமாக தீவிர போக்கு மனப்போக்கோடு செல்லும் காரியத்தை வெற்றியடையும் வரை இவர்கள் ஓய மாட்டார்கள், உறங்க மாட்டார்கள். இவர்களுக்கு சூரியனின் அனுக்கிரகம் எப்போதும் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு இருந்து விட்டால் இவர்கள் வாழ்க்கையில் உயர்வது கொஞ்சம் நஞ்சமல்ல, உலகின் உச்சத்திற்கே சென்று விடுவார்கள். ஏனெனில் திங்கட்கிழமைக்கு இந்த ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியனின் அனுக்கிரகம் கிடைக்கும் பொழுது இந்த முழுமதி மிகவும் பவர் பெற்று மிகவும் சக்தி படைத்தவராக மிகவும் உச்சம் பெற்றவராக இந்த உலகின் உன்னத நிலைக்கு இந்த சந்திரனின் கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் என்றே சொல்லலாம். பெரும்பாலும் இவர்கள் அம்பிகையின் அருளாசி திங்கட்கிழமை பிறந்தவர் அருளடி அடிக்கடி பெற்றுக்கொள்ள வேண்டும். முடிந்தால் சமயபுரம் சென்று சக்தி உமையவளையும் வழிபட்டு வரலாம். சென்னை மாங்காட்டில் உள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மனை அடிக்கடி வழிபட்டு வரலாம். காஞ்சிபுரம் காஞ்சி காமாட்சியை இவர்கள் வழிபட்டு வரலாம். மதுரை மீனாட்சி அம்மனை இவர்கள் வழிபடலாம். அருகிலுள்ள அம்பாள் ஆலயம் இவர்கள் அடிக்கடி செல்ல வேண்டும். பௌர்ணமி தோறும் இவர்கள் விரதம் இருப்பது மிக பெரும் யோகத்தையும் பக்தி வைராக்கியத்தையும் பொருள் தனவரவையும் இவர்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு தடவையும் இவர்கள் அம்பிகை ஆலயம் செல்லும்போது நீர் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். அதாவது பாலாபிஷேகம், தேனாபிஷேகம், மோர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் என்று அம்பிகைக்கு இவர்கள் நீரிலான வஸ்துகளால் அபிஷேகம் செய்யும்போது அம்பிகை மனம் குளிர்ந்து இவர்கள் வாழ்க்கை இன்னும் குளிர்ச்சியாக அடுக்கடுக்காக சம்பவங்கள் நடக்கக்கூடிய மிடுக்கான தோட்டத்தையும் எடுப்பான ராஜயோகத்தையும் கொடுத்து இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்களை வாழ்வின் உச்சத்திற்கு செல்வதற்கு இந்த வழிபாடு மிகவும் உத்தமமானது. மேலும் இவர்கள் அப்பன் ஆறுமுக கடவுள் முருகப்பெருமானையும் பிடித்து கொள்ளலாம். குறிப்பாக இவர் மலைமேல் திருத்தலம் என்று அழைக்கப்படும் பழனியப்பனை, பழனி தண்டாயுதபானை இவர் அடிக்கடி சென்று வழிபட்டும் போது அப்பன் ஆறுமுக கடவுளின் வேலவனின் மகிமையால் இவருக்கு மிகப்பெரிய யோகம் கருதி இப்பூமியில் மண்ணாபரண யோகம் பொன்னாபரண கருதி மிகப்பெரிய தந்திரியாக யோக தந்திரியாக வந்துள்ளது. இவர்கள் உடம்பில் எப்பொழுதுமே முத்து மாலை அணிந்திருக்கலாம். முத்து மாலை மோதிரமாக இருந்திருக்கா, முத்து மாலையை உடம்பில் ஜொலித்திருக்கலாம். இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் இவர்கள் பௌர்ணமி நிலவில் போல் சந்திரபகவான் அம்பிகையின் அருளாசி பெற்று வாழ்க்கையில் என்றுமே சந்தோஷமான நிகழ்வுகளை அனுபவிக்கவே பிறந்தவர்கள். கஷ்டத்தை கொஞ்சம் கூட இவர்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்காது. அப்படி கொடுத்தால் இவர்கள் முற்பிறவியில் செய்த கர்மாவின் பயன் என்றே சொல்லலாம். இப்பிறவியில் இந்த கடகராசிக்கார காலபுருஷனுக்கு நான்காவது ராசி அல்லவா? நாளும் தெரிந்தவராக, நாலு வேதம் அறிந்தவராக, நான்கும் தெரிந்தவராக உலகத்தில் அதிகம் இருப்பார்கள். இவர்கள் இறைவனின் அருளாசி அதிகம் பெற்றவர்கள். வாழ்க்கையில் இவர்களுக்கு உதவி செய்ய எல்லோ ராசிக்காரர்கள் ஓடி வந்த இனம் இருப்பார். ஏனெனில் சந்திர பகவான் 12 ராசிகளிலும் இருக்கக்கூடியவர். 2.25 நாள் 12 ராசிகளிலும் இந்த சந்திர பகவான் இருக்கும் ராசி என்பதால், இந்த நிறைமதி என்பதால் இவர் சந்திரன் அனைவருக்கும் பொதுவானவராகவும் பரிச்சயமானவராகவும் இருக்கின்றார். பெரும்பாலும் இந்த திங்கட்கிழமை பிறந்தவருக்கு சந்திரன் உச்சம் பெற்றவராலும் சந்திரன் நீச்சம் பெற்றவர்களாகவும் சந்திரன் ஆட்சி பெற்றவர் ராஜயோக பதவிகளும் இவர்கள் மூலம் கிடைக்கும். மேலும் சிம்ம ராசிக்காரரால் தான் வாழ்க்கையில் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கும் சந்திரன் கடகராசிக்காரர்கள் உதித்தவர்களுக்கும் அளவுக்கு அதிகமான தனயோகம், பணயோகம், வாழ்க்கை வாக்கிய யோகம், பதவி யோகம் கிடைக்கும். ஏனெனில் இந்த திங்கட்கிழமை பிறக்கும் இந்த கடகராசிக்கு இரண்டாம் வீடு தன வீடு சூரியன் சிம்மம் அல்லவா? இந்த சிம்மம் இந்த சந்திரனுடன் இணையும் காலங்கள்லாம் இவருக்கு ஒளியுமே வேகம் கிடைத்து புழல் சூட படை பதவிகள் கிடைத்து ராஜயோக அனுக்கிரகங்கள் கிடைத்து மிகவும் தனயோகம் பதவியும் பணக்கார யோகங்கள் இந்த சூரியனின் அனுக்கிரகத்தால் இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள் திங்கட்கிழமை பிறப்படுத்தவர்கள் 2, 19, 20, 10, 29 தேதி அவதாரம் செய்த பூமியில் மிக பெரும் தனபந்திரியாக ராஜயோக பதவிகளை வெகு இலவிகள் பெற்று மீண்டும் இவர்கள் உலகுக்கே ஒளி கொடுக்கும் சூரியனை போல் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.